எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ உங்க கண்ணில் பட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா பிரபஞ்சம் ஒரு மெசேஜ், ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து உங்க கண்ணில் பட வச்சிருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு நீங்க என்ன டாபிக்கை பத்தி தெரிஞ்சுக்க போறீங்க அப்படின்னா நோ கான்டாக்ட் ரீடிங்னு சொல்லலாம். அந்த நபர், நீங்க இழந்த அந்த நபர் உங்களை நினைச்சிட்டு இன்னும் வருத்தத்துல இருக்காங்களா அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். ஆனா நமக்கு பிரபஞ்சத்துல இருந்து வந்த செய்தி என்ன அப்படின்னா வருத்தத்துல இருக்காங்கிற மாதிரி தான் வருது. ஸோ அது உண்மையா அப்படிங்கறத தான் இப்ப நம்ம டேரோட்ல பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ மூணு பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை, இந்த பட்டாம்பூச்சி. ஓகே, ஸோ இந்த butterfly. Pile number two angel wings. ஓகேவா? ஸோ ஏஞ்சல் விங்ஸ், ரெக்க, தெரியுதா? பைல் நம்பர் த்ரீ இந்த ஹார்டின், இந்த டபுள் ஹார்ட், ரெண்டு ஹார்ட் போட்டிருக்கு இந்த ஹார்டின். ஓகே, ஸோ இந்த மூணு பைல்ல நீங்க எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. எந்த பைல் உங்களுக்கு வந்துட்டு கனெக்ட் ஆகுதோ அதை தாராளமா சூஸ் பண்ணலாம். ஒரு பைலுக்கு மேல பார்க்கணும்னாலும் கண்டிப்பாக பார்க்கலாம். பைல் சூஸ் பண்ணிருப்பீங்க நம்பரை டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. பைல் நம்பர் ஒன், யாரெல்லாம் இந்த பட்டாம்பூச்சி, இந்த பட்டர்ஃப்ளை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். சி, இந்த நபரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஏதோ ஒரு கட்டத்துல இப்போ ரொம்ப முன்னேற்றம் இருக்கும். அதாவது உங்களோட இருந்த அந்த டைமிங்கை தாண்டி இப்போ நீங்க வந்துட்டு நோ கான்டாக்ட்ல இருந்தாலும் கூட அவங்களுக்கு நல்ல முன்னேறி இருப்பாங்க. ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அவங்களோட லைஃப்லயும் சரி, அவங்களோட கெரியர் விஷயத்திலும் சரி, வேலை விஷயத்திலும் சரி மாற்றங்கள் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் சரி, என்னதான் வந்து வெளியில வந்து சந்தோஷங்களா இருக்க மாதிரியும் நல்ல முன்னேறின மாதிரியும் காட்டிக்கிட்டா கூட உள்ளுக்குள்ளார ஏகப்பட்ட ஒரு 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 ஃபீலிங், ஒரு ஒரு தனிமை அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஏதோ ஒரு கட்டத்துல வந்து இப்போ ஒரு ரீசெண்டா கூட மனசு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? அண்ட் ஆல்சோ உங்களை பத்தின நினைப்புகள் வந்துட்டு வந்திருக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நிறைய ஓவர் திங்கிங் தெரியுது, ரொம்ப நிறைய யோசிக்கிற மாதிரி இருக்கு அந்த நபர். ஸோ அவங்க அதிகமாக யோசிக்கிறதுல கண்டிப்பா நீங்களும் இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து காட்டுது.
ஏதோ ஒரு கட்டத்துல அவசரப்பட்டிருக்க வேண்டாங்கிற ஒரு நினைப்புகள் தெரியுது. மூவ் ஆன் ஆகிட்டோம், இப்ப பேச்சுவார்த்தையில இல்ல, பட் திரும்பி எப்படி போய் பேசுறது அப்படின்ற ஒரு குழப்பங்கள் இருக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த மியூச்சுவல் ஃப்ரெண்ட், ஏதோ ஒரு ஃப்ரெண்டோ இல்ல யார் மூலியமாவது தொடர்பு கொண்டு உங்ககிட்ட நெருங்கணும் அப்படின்னா கூட அதுக்கு ஒரு தடங்கள் தெரியுது. ஒரு சில பேருக்கு அந்த மியூச்சுவல் ஃப்ரெண்டு சொல்றாங்கல்ல, அவங்க உதவிக்கு நான் பண்ண மாட்டேன், நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஸோ எந்த வழியில அவங்க வந்துட்டு ஏதோ ஒரு வாட்டி பேசிட்டா கூட போதும், எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுட்டா கூட போதும், அந்த நினப்புகள் இருக்கு. பட் ஆனாலும் வந்து வழி தெரியாம தவிக்கிற மாதிரி இருக்கு. ஆனா உங்களோட பார்வையில நீங்க அவங்கள வந்து சைலண்டா நோட் பண்ணிட்டே இருந்தா கூட ஒரு சைனுமே தெரியலையே, நீங்க சொல்ற மாதிரி எந்த சைனுமே எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இருக்கு. ஆனாலும் வந்து மனசுக்குள்ளார நிறைய விஷயங்கள் வச்சிருக்காங்க. வெளியில அப்படியே ஹாப்பியா இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அவங்க லைஃப்ல பாஸ்ட் பாஸ்ட் நபர்கிட்ட இருந்து மூவ் ஆன் ஆகியிருக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் கண்டிப்பா ஸ்ட்ராங்கா தெரியுது. இப்போ ரீசன்ட் டைம்ஸ்ல நிறைய யோசிக்கிறாங்க. அதுதான் வந்து உங்களோட நினைப்புகள் அவங்களுக்கு வந்ததுக்கு முக்கிய காரணமே நிறைய யோசிக்கிறது தான். நிறைய ஒரு என்ன சொல்றது, நிறைய கட்டத்துல வந்துட்டு உங்களோட பிரசன்ஸை வந்து மிஸ் பண்றாங்க. இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு ஒரு வழியிலையாவது வந்துட்டு கான்டாக்ட்ல இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி. பட் அந்த நபர்கிட்ட வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கு. இப்போ முன்னாடி கம்பேர் பண்றப்போ மாற்றங்கள் தெரியுது, நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கு. ஆனாலும் சரி உங்களால வந்துட்டு ஒரு இப்ப இப்ப அவங்களோட கனெக்ட் பண்ண முடியல. கண்டிப்பா வருந்துறாங்க. உங்களை இழந்ததுக்கு வருந்துறாங்களான்னு கேட்டா கண்டிப்பா வருந்துற மாதிரி தான் காமிக்குது. ஏதோ ஒரு விஷயம் மேபி அவங்க ரீசெண்ட் டைம்ல ஏதோ ஒரு லவ் பிரேக்கப், இல்லைன்னா வந்துட்டு உங்ககிட்ட மூவ் ஆன் ஆனதுக்கு அப்புறம் வேற ரிலேஷன்ஷிப்ல இருந்து பிரேக்கப் ஆகியிருக்கலாம். சோ மெனி டிராமாஸ் நடந்திருக்க வாய்ப்புகள் தெரியுது. ஸோ அதனால கூட அந்த ஒரு வழியிலையும் உங்களை மிஸ் பண்றதுக்கும் வாய்ப்புகள் தெரியுது. ஸோ பயல் நம்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நீங்க அந்த ஒரு குறிப்பிட்ட நபர் வந்துட்டு உங்களை மிஸ் பண்றாங்களா, வருத்தப்படுறாங்களா, என்னோட வேல்யூ புரியுதா அப்படின்னா கண்டிப்பா இப்போ புரியுது, அவசரப்பட்டுட்டோமே அப்படின்னு. ஓகே, ஸோ லெட்டர்ஸ் பார்ப்போமா?
So letters எடுக்கிறேன், வந்து கனெக்ட் ஆகுதான்னு பாருங்க. அவங்களோட நேம் ஃபர்ஸ்ட் லெட்டர் இனிஷியல் இல்லை ஏதோ ஒரு இதில் வரும். ஓ, ரெண்டுமே டி டி வந்திருக்கு. Okay, T T and S. Okay, S T D N M. Once again D M X. Okay, so that's all. Pile number one, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணி உங்களுக்கு பிரபஞ்சத்துக்கு என்ன ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக சொல்லலாம். அப்படி இல்லைன்னா I am happy அப்படின்ற மாதிரி, I am hoping for the best அப்படிங்கிற மாதிரியும் டைப் பண்ணி அதனோட எனர்ஜி கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number two, யாரெல்லாம் இந்த ஏஞ்சல் விங்ஸ் சூஸ் பண்ணீங்களோ, ஏஞ்சலோட ரெக்கை, உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ அந்த குறிப்பிட்ட நபர் உங்களை மிஸ் பண்றாங்களா, நீங்க இழந்ததுக்காக வருத்தப்படுறாங்களா பார்க்கலாம். ஸோ பிரபஞ்சம் இந்த ஒரு செய்தி உங்களுக்கு வந்துட்டு காரணம் இல்லாம உங்களுக்கு தெரியப்படுத்த மாட்டாங்க. ஸோ இந்த வீடியோ உங்க கண்ணில் படுதுன்னா கண்டிப்பா ரீசன் இருக்கும். பைல் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு சரி உங்களுக்கு லைக் you know உங்க உங்க ரெண்டு பேரோட லைஃப்லயுமே இப்ப நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்கலாம், நிறைய மாற்றங்கள், நிறைய மூவ் ஆன் ஆகியிருக்கலாம், நிறைய சேஞ்சஸ் தெரியுது. அட் the same time வந்துட்டு அந்த நபரால நீங்க ரொம்ப காயப்பட்ட மாதிரியும் இருக்கு. ஏதோ ஒரு வழியில அவங்களோட வார்த்தைகள் இல்ல அவங்களோட பிஹேவியர், நடவடிக்கைகள், அது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல உங்களை ரொம்ப காயப்படுத்தி இருக்காங்க. இன்ன வரைக்கும் வந்துட்டு அது உங்க மனசுல இருந்து அந்த எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நீங்களும் அவங்களும் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தாலும் கூட அந்த காயங்கள் உங்க மனசுல இருந்து இன்னும் போகாம தான் இருக்கு. அவங்கள பத்தி நினைச்சாவே அந்த காயங்கள் மட்டும்தான், அவங்க ஏற்படுத்தின அந்த கஷ்டங்கள் மட்டும்தான் உங்க மனசுல அதிகமாக வருது. சோ அது அந்த டைம்ல அந்த நபருக்கு வந்துட்டு தெரியல உங்களை உண்மையிலே கஷ்டப்படுத்திருக்கோம் அப்படின்னு. ஒரு சில பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா தெரியும், அந்த நபருக்கு தெரிஞ்சுதான் பண்ணாங்க. Because அந்த டைம்ல வந்து நீங்க ஒரு கிவரா இருந்திருப்பீங்க, அவங்க ரிசீவரா இருந்திருப்பாங்க. எல்லா அன்பு பாசத்தை நீங்க கொடுக்கறவங்களாவும் அவங்க வாங்குறவங்களாவும் இருந்திருப்பாங்க. அதனால உங்க வேல்யூ, உங்க மதிப்பு புரியாம இருந்திருக்கு. ஆனா இப்போ see got this justice. So அவங்க ஒரு கார்மிக் பீரியட்ல இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்க லைஃப்ல அவங்க அன்புனா என்ன, உண்மையான அஃபெக்ஷன், கேரிங்னா என்னங்கிறத இப்போ ரீசெண்டா புரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட் இல்லையா, ரொம்ப அதிக ஓவர் கான்ஃபிடென்ட்ல ஆடிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ வந்துட்டு அதோட வழி தெரியுது. அண்ட் ஆல்சோ வந்துட்டு சி உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்துட்டு ஏதோ ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங் இருக்கு. அது வந்து தெரிஞ்சோ தெரியாமலும் சொல்லலாம், இல்ல கான்சியஸ்லி சப்கான்சியஸ்லி சொல்லலாம், இல்ல சம் கார்மிக்னாலையும் சொல்லலாம். பட் ஏதோ ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது இருக்கு. அவங்க உங்க வாழ்க்கையில போனாலும் திருப்பி வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அவங்க வரலைனாலுமே அவங்களோட எண்ணங்கள் என்னைக்கும் உங்களை விட்டு போகாத மாதிரியும் வந்துட்டு ஒரு ஒரு கனெக்ஷன் ஏதோ ஒன்று இருக்கு. ஓகேங்களா? ஸோ பிசிக்கலி மோ ரெண்டு பேரும் வந்துட்டு வேற வேற இதுல இருக்கலாம், ஒரு ரெண்டு பேரும் வித்தியாசமான வாழ்க்கை இப்போ வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஆனாலும் அந்த ஒரு பாண்டிங் இருக்கதா செய்யுது. ஓகேங்களா? மேபி பைல் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் நீங்க நிறைய வந்து அந்த நபர் உங்க வாழ்க்கையில போனதுக்கு அப்புறம் சரி நிறைய ஸ்பிரிச்சுவல்ல நிறைய உள்ள வந்திருப்பீங்க. நிறைய தியானம் பண்றது, மெடிடேஷன் பண்றது, டிவைன், யூனிவர்ஸ், ஏஞ்சல்ஸ், இது மாதிரி நிறைய விஷயங்களோட கனெக்ட் ஆகியிருக்கலாம். அவங்க வந்து அவங்க போனதுக்கு அப்புறம் இது மேல அதிக நம்பிக்கையும் வந்திருக்கும், இது மேல வந்துட்டு ஈடுபாடு இருக்கும். அண்ட் ஆல்சோ அவங்களோட சைன்ஸ் நிறைய பாசிட்டிவாகவும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த நபர் உங்களை மிஸ் பண்றாங்களா, உங்களை இழந்ததுக்கு வருத்தப்படுறாங்களா அப்படின்னா அப்படி இருக்கிற மாதிரி தான் சைன்ஸ் காமிக்குது. பட் ஸ்டில் வந்துட்டு உங்ககிட்ட வந்துட்டு ரீச் அவுட் பண்றதுக்கு, அதாவது உங்ககிட்ட வர்றதுக்கு வந்துட்டு முயற்சிகள் பண்ற மாதிரி தெரியல. ஏன்னா ஏதோ ஒரு ஈகோ இன்னும் இருக்கிற மாதிரி இருக்கு. ஆமா நான் மிஸ் பண்றேன், ஆனாலும் இப்ப நான் இறங்கி போனேன்னா அது என்னோட ஒரு ஈகோக்கு பிரச்சனை, என்னோட ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டுக்கு பிரச்சனை, அது எனக்கு கௌரவ பிரச்சனை அப்படின்ற மாதிரி ரொம்ப ஈகோவா உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கு. ஸோ மனசுல இருந்தாலும் தெரியாது. So pile number two letters பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் நேம் எப்பயும் போலதான், ஃபர்ஸ்ட் நேம் இனிஷியல் இல்லைன்னா உங்க நேம்ல ஏதோ ஒரு லெட்டர் வந்துட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. இல்லை சம்திங் இந்த லெட்டர் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். So okay, so D, once again D and P. Okay, D, D and P. L, F, F. A எல்லாம் டபுள் டபுளாக வருது. L, F, F. Okay, G, P, F. Okay, so pile number two நீங்க கமெண்ட் செக்ஷன்ல thank you dear universe for helping me அப்படிங்கறத டைப் பண்ணுங்க. I am happy, I'm strong அது மாதிரி டைப் பண்ணி அதனோட எனர்ஜி கிளைம் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ நீங்க என்ன ஒரு விஷயம் பிரபஞ்சத்துக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை டைப் பண்ணியும் கூட அதனோட எனர்ஜி வந்துட்டு கண்டிப்பா கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number three, யாரெல்லாம் இந்த டபுள் ஹார்ட்டின் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஓகே, ஸோ அந்த நபர் உங்களை மிஸ் பண்றாங்களா, உங்களை இழந்ததுக்கு வருத்தப்பட்டுட்டு உட்காந்துருக்காங்களா பார்ப்போம். ஸோ கண்டிப்பா இந்த மெசேஜ் உங்களுக்கு வருது, நீங்க இதை பாக்குறீங்கன்னா ரீசன் இல்லாம இருக்காது. ஓகே, ஸோ பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல நினைக்கிற ஒரு செய்திகள். ஓகே, அந்த நபர் உங்களை நினைக்கிறாங்களா? ஆமா நினைக்கிறாங்க. நல்ல விதத்துல நினைக்கிறாங்களா அப்படி ஒன்றும் தெரியல. Because C இது ரெண்டு கார்டுமே போதும். இதை ரெண்டு பார்த்தாவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓகே, இந்த நேம் ஆஃப் லவ், அதுதான் விஷயம். நீங்க லவ், அன்பு, பாசத்துல வீக்னஸ் இருக்கா? பைல் நம்பர் த்ரீயோட மிகப்பெரிய வீக்னஸ் என்னன்னா அன்பு, பாசம். உங்களை காயப்படுத்தினவங்க உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி இருப்பாங்க, இன்சல்ட் பண்ணிருப்பாங்க. இருந்த ஒரு அன்பு பாசம்னு ஏதோ ஒரு வழியில எடுத்துட்டு வந்தா கூட ஓகே மறுபடியும் பேசுவீங்க, இன்னொரு சான்ஸ் கொடுப்போமே, ஒரு ஃபைனல் சான்ஸ் கொடுப்போமே. எத்தனை ஃபைனல் சான்ஸ் எத்தனை பேர் கொடுத்துருப்பீங்க? ஸோ இந்த ஒரு வீக்னஸ் இந்த நபருக்கு நல்லாவே தெரியும். திருப்பி போய் பேசணும் அப்படின்னா சும்மா அன்பு பாசத்தை காமிச்சோன்னா மறுபடியும் வந்துட்டு நீங்க பேசிடுவீங்க. அந்த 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 தாட் வந்து ஸ்ட்ராங்கா தெரியுது. ஸோ இந்த நபர் வந்துட்டு உங்களை மிஸ் பண்றாங்களா, உங்களை இழந்ததுக்காக வருத்தப்படுறாங்களா அப்படின்னா இது வந்துட்டு ஒரு எஸ் தான் சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க இவ்வளோ நாள் அவங்களோட ரேடார்ல இருந்திருப்பீங்க, அவங்க அவங்கள சுத்தி தான் நீங்க இருந்திருப்பீங்க. சரியா? அவங்க அவங்களால உங்களை ஈஸியா அக்சஸ் பண்ண முடிஞ்சிருக்கும். ஈஸியா வந்து அவங்க நினைச்சா என்ன வேணா உங்களை செஞ்சிருக்க முடி முடிஞ்சிருக்கும். ஆனா இப்போ நீங்க டிஃப்ரெண்டா மாறிட்டீங்க. உங்களை கஷ்டப்படுத்தி சிரிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இப்போ நீங்க வந்து ஸ்ட்ராங்கா மாறினதை அவங்களால ஏத்துக்க முடியல. ஸோ this person வந்து ஒரு கம்ப்ளீட் நெகட்டிவ் தான். இந்த பர்சனை பத்தி நினைச்சாவே பேசினாவே ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் தான் வருது பைல் நம்பர் த்ரீக்கு. ஸோ அவ்வளோ நெகட்டிவ். இன்ஃபேக்ட் இப்போ நோ கான்டாக்ட்ல இருக்கிறீங்க, பட் ஸ்டில் ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருந்தா கூட அந்த தாட் நெகட்டிவிட்டி, அந்த தாட் இன்னும் இருக்கதான் செய்யுது. வாய்? ஏன்னா அவங்களுக்கு நீங்க ரொம்ப இடம் கொடுத்துட்டீங்க. ஓகே, பட் ஆனாலும் வந்துட்டு உங்க நிறைய டைம் வந்துட்டு ஏன் இந்த பாண்டிங் பிரிஞ்சு போச்சு, இருந்திருக்கலாமே நிறைய டைம் நினைச்சிருப்பீங்க. பட் ஸ்டில் டிவைன் யூனிவர்ஸ் தான் இந்த பிரபஞ்சம், யூனிவர்ஸ் உங்களோட குட் டைமிங், நல்ல நேரம், இதுதான் உங்களை பிரிச்சு வச்சிருக்கு. ஸோ இது ஒரு ப்ரொடெக்ஷன். அவங்க உங்க லைஃப்ல இல்லாதது ஒரு ப்ரொடெக்ஷன் தான், ஒரு பாதுகாப்பு தான். ஆனாலும் நீங்க ஏதோ ஒரு வழியில அவங்க வரமாட்டாங்களான்ற ஒரு சின்ன எண்ணமாவது உங்க மனசுக்குள்ள எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு.
பட் அந்த நபர் இருக்கிற வரைக்கும் நீங்க நிறைய யோசிச்சிருப்பீங்க, நிறைய ஓவர் திங்கிங் இருந்திருக்கும், நிறைய கவலைகள், நம்பிக்கைகள் இருந்திருக்காது. பட் ஸ்டில் மிஸ் பண்றீங்க. ஆனா பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குற ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸிங்கே என்ன தெரியுமா? பெரிய ஆசீர்வாதமே அவங்கள உங்க லைஃப்ல இருந்து தள்ளி வச்சதுதான். உங்க குரோத்துக்கு, வளர்ச்சிக்கு தடை அவங்க தான். ஸோ இனி இருக்காது. இனி வந்து அவங்க ஆக்சுவலி எஸ் அவங்க ட்ரை பண்ணுவாங்க வரத்துக்கு, மறுபடியும் அந்த டிராமா பண்றதுக்கு. You be alert, ஓகேவா? ஸோ இது ரெண்டும் வந்திருக்கிறதுனால ஐ I suggest B அலர்ட்னு தான் நான் சொல்லுவேன், ஓகேங்களா? Because இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா நீங்க இப்போ கரண்ட்லி கோல்ஸ், புது வாழ்க்கை நோக்கி பயணங்கள் போயிட்டு இருக்குல்ல பைல் நம்பர் த்ரீக்கு, அது தடைப்பட்டுடும். மேபி பைல் நம்பர் த்ரீல இப்போ வேற ஒரு முக்கிய நபர் உங்க வாழ்க்கையில ஒரு ப்ரையாரிட்டியா இருக்கலாம். இவங்க தான் எனக்கு முக்கியம்னு சொல்ற அளவுக்கு வேற ஒரு நபர் உங்க வாழ்க்கையில இருக்கலாம். ஸோ அதனால வந்துட்டு இந்த நபர் திரும்பி வந்தாங்க அப்படின்னா கவனங்களோட இருக்கணும். ஏன்னா இது வந்திருக்கிறதுனால நான் வார்னிங் சைன் கண்டிப்பா கொடுக்குறேன், ஓகேங்களா? ஓகே, லெட்டர்ஸ் பார்ப்போம். ஓகே, ஸோ எப்பயும் போலதான் இனிஷியல் ஃபர்ஸ்ட் லெட்டர் இல்லைன்னா உங்க நேம்ல இருக்க ஏதோ ஒரு letter. V U R, V U R, இது அவங்க ஃபர்ஸ்ட் லெட்டர் இல்லை செகண்ட் லெட்டர் அப்படி கூட இருக்கலாம். I mean surname. K O L, K O L, R K A. Okay, so pile number three, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ட்ரிபிள் நைன்கிற ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணி I am protected from divine, I am strong, nothing can disturb my peace of mind, I create strong boundaries. So இந்த மாதிரி ஒரு மெசேஜ் டைப் பண்ணி அதனோட எனர்ஜி கிளைம் பண்ணிக்கோங்க. நீங்க யூனிவர்ஸ்க்கு தனிப்பட்ட முறையில் ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சா கூட அதை டைப் பண்ணி அதனோட எனர்ஜி ஆல்சோ நீங்க கிளைம் பண்ணிக்கலாம். Okay, so that's all for pile number three. Thank you. மூணு பைல்ல டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. குவைட் யூனிக்கா இருக்கு, பட் பட் ஆனால் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்த மெசேஜ் உங்க கண்ணில் பட்டிருக்குன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பின செய்தி தான். நன்றி.